மாதிரினா
இது வந்து மனசுக்கு வந்தாக்கா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வியாபாரம் சம்சாரிங்களா நீங்க?
சம்சாரிண்ணா.
சம்சாரி வீட்டுல இருந்து புடிச்சுன்னு வந்துருக்கீங்க.
ஆமாம்,
அண்ணா எவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க?
இருபத்தஞ்சு சொல்லிக்குதுண்ணா.
இருபத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோண்ணா தருவீங்க?
ஒரு ரெண்டு ரூபாய் கம்மியாக கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபாய் கம்மியாக கூட கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா. ஆனா இது பியூரு நம்ம நாட்டு நாட்டு ரகம்.
ஆமாண்ணா,
சூப்பர்ண்ணா. பல்லு எதனா போட்டிருக்கானா?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லுல இருக்குது. ஆனா எதனா பழகி இருக்கிறீங்களா தொழிலுக்கு எதனா?
எதுவும் இல்லைண்ணா, ஒரே தெரு தான், சின்ன தெரு போட்டாங்க.
ம் ம்
ஆறு ஓடிச்சு கரெக்டாக.
ஆறுக்கு ஓடிச்சு. ஆறுன்னா ஆறு புள்ளியில.
ஆறு புள்ளி. ஆமாம்,
சூப்பர்ண்ணா.
சின்ன தெரு அது. ஒரே ஒன்று தான் போய்க்குதாங்க.
ஆனா பார்த்தல் நல்லா தெளிவா சுறுசுறுப்பா இருக்குதுண்ணா, அருமையா இருக்குதுங்க. ஆனா இது மாதிரி வேற எதனா வச்சிட்டு இருக்கீங்களா கண்ணு? இது மட்டும் தானா?
இல்லைண்ணா, எதுவும் இல்லை.
இது ஒண்ணுதான்.
இருந்துச்சு கண்ணு இப்போ மாடு குத்துட்டோம் விடிய காலம்.
ஆஹா, சரி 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 சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ,
தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா நம்ம எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க?
சதிப்பேரி.
சதிப்பேரிலிருந்து வந்துட்டு இருக்கீங்க. சரி, ரொம்ப நன்றிண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லைண்ணா?
அதெல்லாம் எதுவும் இல்லை. பாப்பா என் என் பொண்ணு தான் பிடிக்கும்.
காசு இல்லாத எதுவும் இல்லை. வீட்டு பொம்பளை காலம் கூட நல்லா பிடிச்சலாம் பழகிக்கலாம்.
ஆமாம், எங்கள் அம்மா தான் போய் இது பண்ணி வருவாங்க.
ஓஹோ, சூப்பர்ண்ணா.
இருபத்தஞ்சு சொன்னோம்.
ஆனா இப்போ உங்க ஃபோன் நம்பர் இருந்தா சொல்றீங்களா?
அது தம்பிகள்.
வேணுன்றவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆ ஒரு இது அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்றீங்களா?
Eight five two five zero five one three seven three.
ம். ஆனா எந்த ஊர்னா?
சதிபேரிண்ணா.
சதுப்பேரு. நான் நம் நண்பர்கள் தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்கண்ணா.
ஓகேண்ணா,
கண்டிப்பா நல்லதா கொடுங்க. ரொம்ப நன்றி நானா.
கண்டிப்பாக கொடுப்பண்ணா.
ம்
மாடு நல்ல திறமையான மாடு தான், கண்டிப்பாக ப்ரைஸ் அடிக்கும்.
ம் ம் இப்போ தெரு மேல விட்டுட்டு இருந்ததாங்க ஓடிக்கிட்டு இருந்த மாடு தான் இது.
ஆமாம்,
சரி, ரொம்ப நன்றி நானா.
Okay, thanks.
அண்ணா வணக்கண்ணா.
மூணாவது சொல்லுங்க.
அண்ணா நீங்க சம்சாரி வியாபாரிண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. ஆனா இன்னைக்கு எத்தனை சேதனை எத்தனை வந்துருக்கீங்க சந்தைக்கு?
நான் வெறும் அஞ்சு தான் எடுத்து வந்தேன்.
அஞ்சு எத்தனை வந்துருக்கீங்க. ஆனா எத்தனை வித்து இருக்கு, எத்தனை இருக்கு?
இன்னும் ஒன்று கூட விற்கல.
இன்னும் ஒண்ணு விற்கல. சரி சரி. ஆனா இப்ப இந்த ஜதை எப்படின்னா சொல்றீங்க?
அது எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
ம் எழுபத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கு. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தானா
நான் ஒரு எழுபது எழுபத்தொன்று வந்தால்.
எழுபத்தி ஒண்ணு வந்தா கூட கொடுத்துடலாம். எழுபது வந்தா கூட.
ஆமாம்,
பல்லு எதுனா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. தொழிலுக்கு எதனா பழகி இருக்குதானா?
ஆ, ஏர் ஓட்டிக்குது.
ஏர் ஓட்டி இருக்குது.
ஆனா இப்ப நம்மளுக்கு இந்த மாதிரி தொழிலுக்கு பழகின மாடு உங்களுக்கு தே- யாருன்னா தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு யாருன்னா கொடுத்து தருவீங்களா?
ஆ, தாராளமா.
சரிங்க. ஆனா அப்படியே உங்க ஃபோன் நம்பர் தான் சொல்லிடுங்கண்ணா.
Nine seven eight triple six nine one four six.
ம் ஆனா உங்க பேருண்ணா?
Junaid.
Okay, ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
Thanks. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க சம்சாரியா வியாபாரிண்ணா?
சரி சரி.
சம்சாரி. வீட்டுல இருந்து எத்தனை வந்துருக்கீங்க?
ஆ, முப்பது ரூபா சொல்லணும்.
ஆனா இது எப்படிண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க? முப்பது ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷன் அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தர மாதிரிண்ணா?
நல்லா ஒரு ஒரு இருபத்தஞ்சு ரூபா முன்ன.
இருபத்தஞ்சு வந்தா கூட கொடுத்துடலாம்.
ஆ, அது வேற.
சரி, அது உங்களுக்கு தானேண்ணா?
அது
ஆஹா, சரி சரி சரி. ஆனா பல்லுண்ணா எத்தனை பல்லுண்ணா இருக்கு?
நாலு பல்லு போட்டு.
நாலு பல்லுல இருக்கு. ஆனா இப்போ எதனா தொழிலுக்கு பழகுதா இல்ல மலை மாடுங்கண்ணா?
மலை மாடு.
மலை மாடு கசரியா இருக்குது.
ஆமா,
இப்போ வந்து நம்ம எதுக்குனாலும் பழக்கிறோம், நம்ம பழக்கல எத்தனை போய்.
பழையக்கெல்லாம் நம்ம பயக்கணும்.
சரி, இந்த மாதிரி வேற எதனா வச்சுட்டு இருக்கீங்களா? இவ்வளவுதானா?
இருக்கு இருக்கு ஒன்று.
ஒண்ணு இருக்குது, தேவைப்பட்டா நீங்க தருவீங்க வேணும்னாக்கா.
ஆ, இன்னும் இருக்கு.
ஆனா இப்ப உங்க ஃபோன் நம்பர் இருந்தா எதனா சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தி மூணு அறுபது பதினாலு முப்பத்தி ஒன்று பதினேழு.
தொண்ணூத்தி மூணு அறுபது பதினாலு முப்பத்தி ஒண்ணு பதினேழு. மலை மாடை தேவைப்பட்டா உங்களை கான்டெக்ட் பண்ணி நல்லா தான் புடிச்சு கொடுப்பீங்க.
ஆ, எங்ககிட்டே இருக்கு.
சரி, உங்ககிட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. Thanks.
ஆனா நீங்க சம்சாரி வியாபாரினா?
இல்ல, சம்சாரி தான் ப்ரோ.
சம்சாரி வீட்டுல இருந்து புடிச்சு வந்துருக்கீங்க.
ஆமா, வீட்டுல இருந்தா பிரச்சனை.
ஆனா எப்படின்னா சொல்லிட்டு இருக்கீங்க?
நாங்க பதினெட்டு சொல்லியிருக்கோம் ப்ரோ.
ம்
பதிமூணு வரையும் கேட்டிருக்காங்க. ஃபைனலாக ஒரு பதினஞ்சு வந்தா கொடுத்துடலாம்னு வெயிட் பண்றோம்.
உங்க மனசுக்கு பதினஞ்சு வந்தா கொடுத்துடலாம். ஆனா பல்லுனா கடையில இருக்குது.
பல்லு நாலு பல்லு கடையேறி தான் ப்ரோ.
ஆனா கண்ணு எதனா போட்டிருக்கா இல்ல?
நாலு பல்லு கடையேறி தான். கண்ணு ஒரு கண்ணு போட்டிருக்கு, பொட்டை கண்ணு.
ம்
கண்ணை வீட்டாண்டே கொடுத்துட்டோம் பன்னெண்டாயிரத்துக்கு.
ம்
மாடை தான் சந்தை கூட்டு வந்தா ரொம்ப கம்மியா கேக்குறாங்க.
கம்மி கேக்குறாங்க.
ஆமா,
சரி சரி. இது எப்படிங்கண்ணா நம்ம பியூர் நாட்டுங்களா?
பியூர் நாட்டு மாடு தான் ப்ரோ.
இப்ப மலையில இது போல வீட்டுல வளர்த்ததுங்களா?
இல்ல, வீட்டுல வளர்த்தது தான்.
வீட்டுல வளர்த்தது தான்.
ஆமா
ஆனா சுறுசுறுப்பெல்லாம் சூப்பரா இருக்குது.
ஆமா
கண்ணு இறக்குனாலும் நல்லா வீரியமா இருக்கும்.
ஆமா.
சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா. ஆனா இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வேற எதனா வச்சுட்டு இருக்கீங்களா செல்ஸுக்கு? இது மா- அவ்வளவுதானா?
இல்ல, இது வச்சுட்டு இருக்கோம். எதனா வந்தாலும் வரும்.
தர மாதிரிங்க.
ஆமா,
இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி நாட்டு மாடு வேணும்னாக்கா நீங்க தரலாம், புடிச்சு தருவீங்க.
ஃபோன் பண்ணலாம். ஆமா சார்,
ஆனா இப்போ உங்க ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
double eight seven zero one seven eight five seven two.
ம் ம் உங்க பேருங்கண்ணா?
என் பேர் சதீஷ்குமார்.
சதீஷ்குமார்.
ஆமாம்.
ஆனா இப்போ நம்ம நண்பர்களுக்கு யாருன்னா இந்த மாதிரி நல்ல நாட்டு மாடு தேவைப்பட்டாங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ, கான்டாக்ட் பண்ணுங்க.
நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ, பிடிச்சி தரோம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி.
அதுக்கே நிக்கல பதிமூணாயிரம் தான்.
இப்ப ரெண்டு மூணாயிரம் ரூபாய் போகணும். வேன் வாடகை இல்லாம போகுது. அவரு இங்கிருந்து போகணும். எனக்கு நீ பரவாயில்ல, வாங்கி
முன்னூறு ரூபாய் உன்ன உன்ன போன. ஏ நல்லா குடிப்பா.
ஏய் நல்லா புடி ஐயா
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நம்ம எந்த ஊர்ல வரீங்க?
நாங்கள் ரத்தனேரினா.
அண்ணா உங்க பேரு?
சுகன்.
சுகன். அண்ணா இன்னைக்கு நம்ம சந்தைக்கு எத்தனை எத்தனை வந்திருக்கீங்க?
ஒரே ஜதை.
ஒரு ஜாதகம் எத்தனை வந்திருக்கீங்க? எப்படின்னா சொல்லிட்டு இருக்கீங்க ஜாதகம்?
ஜதை நாற்பத்தஞ்சு சொல்லுவோம்.
நாற்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷனுக்கு அனுசரிச்சு வந்தா எத்தனை தர மாதிரி?
நாற்பது.
நாற்பது வந்தா தர மாதிரி. பல்லுனா எதனா போட்டுருக்கீங்களா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு.
ஆனா ஏதாவது தொழிலுக்கு பழக்கிறீங்களா? நம்ம பழக்கணுமா?
ஆ, நேத்தடி போட்டுக்குது. இப்போ பயக்கிறோம், இன்னும் இதுவாகல.
ம், ஒன்றும் இதுவாகல.
நம்மளும் புதுசாக புடிச்சின்னு போய் தான் பழ
இப்போ புடிச்சிட்டு போறவங்க பழக்கலாம். சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா. ஆனா இப்ப நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணா?
இல்லை இல்லை, நம்ம சம்சாரி தான்.
சம்சாரி. வீட்டுல இருந்து எத்தனை வரீங்க?
வீட்டுல இருந்து.
சரி, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
Thanks.
ரெண்டு பேர்லண்ணா.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா. நீங்க வியாபாரி சம்சாரிண்ணா?
சம்சாரி.
சம்சாரி. வீட்டுல இருந்து எத்தனை வந்துருக்கீங்க?
ஆமா ஆமா.
ஆனா எப்படின்னா எனக்கு எத்தனை ஜாதனா எத்தனை வந்தீங்க?
இது ஒண்டி தான் இருக்கு.
ஒரே ஒண்ணுதான் இருக்கு.
ஒண்டி தான் எத்தனை வந்திருக்கீங்க. ஆனா எத்தனை பல்லுண்ணா இருக்குது?
அதான் போனானோ அண்ணா நீ போன.
ரெண்டு ரெண்டு
ரெ- ரெண்டு பல்லு இருக்குது.
ரெண்டு பல்லு.
சரிண்ணா, எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பதாயிரம்.
முப்பது சொல்லிட்டு இருக்கீங்க. மனுஷனுக்கு அனுசரிச்சு வந்தா இருபத்தஞ்சு வந்தா கொடுத்துலான்னு இருக்கீங்க.
இருபத்தஞ்சு.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. Thanks. தொழிலுக்கு எதனா பழகி இருக்கிறீங்களாண்ணா? தொழிலுக்கெல்லாம் எதனா பழகி இருக்கிறீங்களா?
இல்ல என்ன பழகல.
எத்தனை போறோம் பழகிக்கலாம்.
ஆமா.
சரி, thanks.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு எடுத்துட்டு வந்திருக்கோம்?
மூணு மாட்டை எடுத்துன்னு வந்தோம்பா.
மூணு மாடு எடுத்துட்டு வந்திருக்கு. எத்தனை வித்துருக்கு? எத்தனை இருக்குது?
ரெண்டு தான் வித்துட்டேன்.
ரெண்டு இருக்குது, இது ஒண்ணு இருக்குங்க.
ஒண்ணு இருக்கு.
பேலன்ஸ் ரெண்டு வித்தாச்சு, ஒண்ணு இருக்குதுங்க.
ம் ஆ, ஒண்ணு இருபத்தி மூணு சொல்லிங்கிறேன்.
எப்படின்னா சொல்லிட்டு இருக்கீங்க? ம் மனசுக்கு அனுசரிச்சு வந்தா
மனுஷன் இருந்தா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியா கூட குத்தலாம்.
கம்மியா இருந்தா கூட கொடுத்துடலாம். ஆனா பல்லுனா எத்தனை ஆகுது?
பல்லு போடல, பல்லு போடல, ஏர்லாம் ஓட்டிக்குது சோத்துக்கை பக்கம்.
பல்லு போடல இன்னும். ஓஹோ, ஏற்கனவே நல்லா பழகி இருக்குது.
ம் பழகி இருக்குது.
சூப்பர் நானா.
ம் நல்ல அருவி மாடு.
ம் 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 ரகம்னா நம்ம நாட்டு தானேண்ணா?
தொட்டி குடிக்கிறதுல எல்லாத்துலயுமே. ம் நாட்டுக்கு தான்.
சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி நானா.
ஆ.
Thanks. பதிமூன்றரை சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது பியூர் நாட்டு தானே இல்லையா?
ஆ
நேர்குத்தி எதுவும் இல்லை, பியூர் நாட்டு.
ஆமா,
இப்ப மனசுக்கு வந்தா அனுசரிச்சு தர மாதிரி
யார் வச்சுக்கிறீங்க?
சொல்லு. வச்சு கூட வச்சுக்கிறேன். எவ்வளவு மனசுக்கு வந்தா தர மாதிரி முன்ன பின்ன சொல்லு.
அது பதினொன்று வந்தா கொடுத்துறேன் உங்களுக்கு.
பதினொன்று வந்தா குத்தலான்னு இருக்கிறீங்க. சரி சரிங்க ஐயா. சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா. வரேங்க
சார்
ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா நீங்க வியாபாரி சம்சாரிங்களா ஐயா?
நாங்கள் வியாபாரிங்க.
வியாபாரி ஐயா.
ஆ,
இன்னைக்கு எத்தனை மாடுங்க எத்தனை இருக்கு சந்தைக்கு?
சந்தைக்கு பத்து மாடு வந்துக்குது.
பத்து எத்தனை வந்திருக்குங்க? எத்தனை வித்து இருக்கு? எத்தனை ஐயா இருக்கு?
மூணு வித்துக்கு ஏழுக்குது.
ஒண்ணு ஏழு இருக்குதுங்க ஐயா.
ஆ,
இப்போ இந்த கண்ணு எப்படிங்க ஐயா சொல்லிட்டு இருக்கீங்க? ஜதா
ஜக அது முப்பத்தஞ்சாயிரம் சொல்றேன்.
முப்பத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனசுக்கு வந்தா அனுசரிச்சு
முப்பதுக்கு மேலே வந்தாதான்.
முப்பது மேல வந்தா கொடுத்துலான்னு இருக்குங்க. சரிங்க ஐயா. ஐயா இப்போ நம்ம நண்பர்களுக்கு யாருன்னா அந்த மாதிரி ஜத மாடை நல்லா நாட்டு கண்ணு குட்டி வேணும்னா கொடுத்து தருவீங்களா?
ஆ, புதுசா இருக்குங்க.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்களா.
ஃபோன் இல்லையே.
நேர்ல வந்தா பாக்கலாம் போய் சந்தையில.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. Thanks ஐயா.
சரிப்பா, thanks.
உங்க பேருங்க ஐயா?
சரி, ரஜாக்.
ராஜாக்கு. இப்ப நேர்ல வந்து இப்ப தேவைப்படுதுனாக்கா நல்லா புடிச்சு கொடுப்பீங்க.
ஆ ஆ ஆ.
சரி, ரொம்ப நன்றி ஐயா.
ஏ, எனக்கு தெரியாது அவரு.
ஐயா சின்ன கண்ணு எப்படிங்க ஐயா சொல்றீங்க?
சின்ன கடை ஏழாயிரம் சொல்றேன்.
ஏழாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நான் அனுசரிச்சு வந்தாக்கா ஆறு ரூபாய் அந்த கொடுத்துடலாம் மாதிரி.
ஆ, ஒரு ஆறு ரூபாய் வந்தா கொடுத்துரு.
சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ, நீங்க வியாபாரி சம்சாரியாண்ணா?
இருபதாயிரத்துக்கு கொடு. நான் வியாபாரி.
வியாபாரி தான். நீங்களும் வாங்குறதுக்கு வந்துருக்கிறீங்க.
வாங்கறதுக்கு வந்தேன். இருபதாயிரத்துக்கு கேட்டா கொடுக்க மாட்டேறாப்புல அந்த ஆளு.
எது கேட்டீங்க?
இந்த அந்த ஜெதா.
இருபதாயிரத்துக்கு ஜரியை கேட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமா, முப்பதாயிரம் சொல்றாப்புல.
ஆஹா, முப்பதாயிரம் சொல்றாரு. சரி சரி.
மாடு ரொம்ப மலிவா இருக்குது, வியாபாரமே இல்லை.
ம், வியாபாரமே இல்ல.
ஆமா, நிலவரம் டல்லா இருக்குது.
நிலவரம் கொஞ்சம் டல்லா தான் போயிட்டு இருக்கு.
கொடுப்பாயினா கொடுக்க மாட்டேறாரு அவர். வாணியம்பாடி, நானு அரசம்பட்டு.
ஆஹா, சரி சரி சரி. ரொம்ப நன்றிண்ணா, thanks.
Okay. மாட்டுல சிறப்பான ஆள். இது எத்தனை வருஷம் தெரியுமா?
தெரியும் தெரியும்.
ஓ உள்ள அண்ணாடா. ஓ உள்ள அண்ணாடா. அப்படி போ, அப்படியே மட்டுக்கா. போ, அப்படியே மட்டுக்கா. கடைக்க போய்க்கிறாரு.
மாடு சும்மா வந்து
ஆனா நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணா?
அவரு
சம்சாரிப்பா.
சம்சாரி. வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
வீட்டுல இருந்து எத்தனை வந்து இருக்கிறேன், விற்கிறதுக்கு எத்தனை வந்தேன்.
ஆனா இது எப்படின்னா சொல்லிட்டு இருக்கீங்க?
ரெண்டு மாதம், அதாவது வந்து
எவ்வளோ?
மூச்சு வாங்குது அவர் கொஞ்சம் ரெஸ்ட்.
இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறேன். ரெண்டும் வந்து ஐம்பத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறேன்.
ம், இது மட்டும் எவ்வளவு மனசு வந்த சார் மாதிரிண்ணா?
இது வந்து மனசுக்கு வந்தாக்கா
இருபத்தி ஆறு வந்தா கொடுத்துடலான்னு இருக்கிறீங்க.
இருபத்தி ஆறு வந்தா கொடுத்துட்றேன்.
சரி.
அவங்களாம் ஒரு கேம் தான்.
ம், இதெல்லாம் கண்ணு
ஆமா, எல்லாருக்கும் ஒரு ஒரு போட பிடிச்சி ஒரு
கேம்பவன்
கண்ணு குத்தி கூட வந்தாங்களா?
அறிவூர் எம்டிஆர் ராணி தெரியும்
இவனெல்லாம் முதல்ல பா, இவனெல்லாம் பிடிக்கும், இவனெல்லாம் முதல்ல பிடிக்கும்.
சார்.
ஆ,
அறிவூர் எம்டிஆர் ராணி ஓனர் அவரு.
வாரி சங்ககிறாரு பாருவான். அவரே பிடிச்சி ஒரு பேனர் வச்சிருவான், வருவான்.
அண்ணன் கிட்ட வந்து நீங்க மாடு எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு லைன் நல்லா சூப்பரா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, நான் எடுக்கிற கண்ணுக்குட்டி தான் நல்லா போயிட்டு அண்ணன் கிட்ட தான் எடுக்கிறது.
அண்ணன் கிட்ட தான் எடுக்கிறீங்க.
ஆமா, இந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முன்ன இந்த கண்ணுக்குட்டி எடுத்து இது பாருங்க.
ஓகே ஓகே. ம், இங்க வந்துட்டு எப்பவுமே எடுக்கிறது அன்னைக்கு தான்
ஆமா, நானே தான் இருக்கு.
ஆ ஆ
எல்லாம் பரிசு கன்வெர்ட் தான் கொடுக்குறது நம்ம எல்லாமே.
ஓகே ஓகே. ஆனா இது எப்படின்னா சொல்லிட்டு இருக்கீங்க? வெள்ளை கணக்கு இது பாஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க.
வேறு இதுதான் பாஞ்சாயிரம் சொன்னேன்.
மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தானா ஆயிரம் முன்ன பண்ணா கொடுத்துருவீங்க.
ஒரு ஆயிரம் என்ன பண்ணது
ஆனா இப்ப நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்ல நாட்டு கண்ணுக்குட்டியா தேவைப்படுறதுனாக்கா நான் நல்லா புடிச்சு கொடுப்பீங்க நல்லதா?
ஆ தரேன்.
ஆனா அப்படியே உங்க ஃபோன் நம்பர் தான் சொல்லுங்கண்ணா.
Nine four eight seven six five double nine seven one.
ம் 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 அண்ணா உங்க பேருண்ணா?
என் பேர் ஜலா.
ஜலா. ஆனா ரொம்ப நன்றிங்கண்ணா. இப்ப நம்ம நண்பர்களுக்கு தேவைப்படும் நான் அதான் புடிச்சு கொடுங்கண்ணா. நண்பர்களே, அண்ணன் வந்துட்டு சந்தையில எப்பவுமே வர சொல்லுவார், ஒரு பத்து கன்று பதினஞ்சு கன்று தான் உள்ள வருவாரு. அருமையா இருந்தாலும் புடிச்சு கொடுப்பாரு நண்பர்களே. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி, நன்றி நானா.
மாடு.